திருச்சிற்ற்றம்பலம் தேனீஸ்வர தேனீஸ்வரப்பெருமான் திருக்கோயில் அக அருளு வழிபாடு உலகலா முனன் நிலவுலாவிய நிழவுலாவிய வேணியன் அழகில் சோதி என் நம்பளத் தடுவான் வாழ்த்தி வணங்குவான் கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம் மண்ணினில் கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் காங்கயம் வட்டம் சூரியநல்லூர் அருள்மிகு பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம் அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம் உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன நட்புணனை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம் திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்லமுதூட்டி பேரோடியால் போற்றுகின்றோம் உடுத்துகின்றோம் நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயன அகத்தாரு நீ சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் கொண்டு ஐந்தழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம் கோபுரத்தை வணங்குகின்றோம் நிலை பெருமாறு நிதியே நிஞ்சே நீ வாயின உடத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் முக்கு அழகிட்டு முழுக்கிட்டு பூமாலை வினைந்தேற்றுகின்றோம் கோலமாதிய பணிகள் செய்கின்றோம் இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பழிபீடத்தில் அனைத்தையும் அப்படைவு செய்கின்றோம் நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற் காவலர்களை நினைந்து கோபன கதவம் துணை நீக்கு மே என திருவாயில் திறந்து என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் வெள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொழிக் கொண்டு எல்லாம் வல்லாருமிகு தேனீசு பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம் வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போவதோடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமம் போகிறோம் நெருநர் ஆட அணிகளை களைந்து சந்தனாதித் தைலம் முதலிய காப்பிடுகின்றோம் திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் தூவி வழங்குகின்றோம் இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதட்டி பேரொழிகாட்டி களைய நீர் விட்டுக் கொண்டிருக்கின்றோம் மஞ்சளப் பொடிகள் ஆணைந்து ஐயாமுதம் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனிமுதொட்டி பேரொளிகாட்டி களை நீர் கொண்டிருக்கின்றோம் நெய் பால் தயிர் தேன் கரும்புச்சாறு மண்பள வகைகள் வன்கனிப் புழிவுகள் இளநீர் சந்தனம் பன்னீர் திருநீர் நிறைவாக எல்லாம் பெருமானின் தாமரை பொன்வடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு சமந்தாட்டுகின்றோம் சென்றாடு தீர்த்தங்கள் ஆனாரம் திருமேனியை கத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம் திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம் திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளை சுட்டுகின்றோம் மணியோசையுடன் ஒழிபாடு முப்போனல் திருவடி நீர் உச்சை நீர் நீர் நரும்புகை சுடரொளி திருவமுது பங்கிழைப் பேரொடி மலர் ஒளிபாடு போற்றுசைத்தும் அடிபரவன் இன்றாய் போற்றி புன்னிகனே நின்னல் அரியாய் போற்றி ஏற்றுசைக்கும் வன்மேல் மேலிருந்தாய் போற்றி நாய் இருநூறு பெயராய் போற்றி நாற்றுசைக்கும் நாதா போற்றி நான் மாற்கும் அரியாய் போற்றி காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தையை போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேவதனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தேன் என்ற நுழநடி போற்றி மாயப்பிறப்பெருக்கும் அன்ன நடி போற்றி சீரார் விருந்திரனம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி இது சிற்றம்பலம் அன்பருள் முழுதை உழுத்து சொன்னாலையேற்றருள் வடிவே போற்றி கருமகி தேனீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்குகின்றோம் திருமுறை விண்ணப்பம் திஞான சம்பந்த அருளியே காப்பாகிய தேவாரம் ஐம்பத்தி ஓராவது திருப்பதிகம் திருச்செங்காட்டங்குடி பரந்தயான் சோபுரத்தான் மந்திரத்தான் தந்திரத்தான் கிரந்தயான் கோவனத்தான் கிங்கினி யான் கையதோ சிறந்த யான் செஞ்சடை சேரும் கரந்த கணபதி சரத்தானே துங்கலும் கமல் சாந்தும் மகிப்பகையும் தொண்டர் கொண்டு எங்கையால் தொழுது எத்த அருச்சனைகள் அருள் செய்தான் செங்கையல் வாய் வாய்வயலுடுத்த செங்காட்டங்குடியதனுள் கங்கை கணபதி சரத்தானே கரையிலங்கே மலற்குவலை கண்காட்ட கடிபொழிலின் அரையிலங்கு வயற்காழி தமிழ் ஞான சம்பந்தன் சிறையில் உணர்படப்பை செங்காட்டங்குடி சேர்த்தும் தமிழ் உள்ளார் வானுலகத்து இருப்பாரே திருவாசகம் மணிவாசகர் அருளியது என்னுடைய மூவர் அக்கதர்கள் எரிவிழைத்து கண்ணுதல் இந்தை கடைத்தலை முன்னின்றதற்பின் எண்ணிலி இந்திரத்தனையோ பிரமர்களும் மன்மிசை மால்பலர் மண்டனர்கான் கான் தோலோக்கம் திருத்துண்டர் மாக்கதையாக செக்கிலார் பெருமான பெரிய பெரிய புராணம் ஏனமோடு மானினங்கள் எங்குதின்கலை குளம் காணமேதி யானை வெம்புலிக்கணங்கள் கான்மறை ஆனமா அநேகமாகருண்டெழுந்து பாயமுன் சேனை வேடர் மேலடர்ந்து சீரியம்பில் நுரின திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் சாதனப்பயன் ஐம்புல ஐம்புலவெடரின்னயந்தனை வளந்தன தம்முதல் உணர்த்த விட்டு அந்நியம் இன்ம இன்மயின்னறன்களல் செலுமே சதகம் இருந்தும் ஓரும்மிடத்து உணர்வில்லை மாயைக்கு இதன்பால் இடத்து இல்லை உயிர்க்கு ஒரு போதமேனும் இவை கொண்டு இறையை தொழில் செய்தி என்றே வருந்தா அருள் முன்னிலை இதன் மதித்து யானே வாழ்க அந்த வராணினம் வீழ்கதன் புனல் வெந்தர் நாமக்கென்னி கூரன் காண்க அவளு உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா பொற்றி எனச் சாற்றி கனியமுதூட்டி பேரோடிகாட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம் திருக்கோயிலை வளம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம் எல்லாம் வல்ல அருமகிதேனீஸ்வரப்பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே தவம் அன்பு கொல்லாமை புலநடக்கம் பொறை அறிவு அருள் வாய்மை சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் உரிய வேண்டு ஓம் போற்றியோம் நமஸ்வாய் பான்முயில் ஒழாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னர் முறை அரசு செய்க குரு துயிர்கள் வாழ்க நான் நச்சபம் வெள்வி மழ்க மென்மைகோள் செய்வ நீதி விளங்குக உலகமில்லாம் சிறு பலம் என ஓதித்துதித்து நிறைவு செய்கின்றோம் புற்றியோம் நம சிவாய சிவாயனம்